அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் இனிமையான காலை பொழுதில், புலர்காலை பொழுதில் அந்த கணநாதன் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று அவனின்றி ஓரணமும் அசையாத விநாயகப் பெருமானை சிக்கன பற்றி ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட வேண்டும். வினை தீர்க்கக்கூடிய விநாயகர் பாதத்தை பற்றி இன்றைய நிகழ்வுக்குள் அழைத்துச் செல்கின்றோம். நம்முடைய புத்தி பலம் கூடுவதற்கு, வாக்கு வன்மை கூடுவதற்கு, வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் என்று வேண்டக்கூடிய விநாயகர் பாதத்தை சிக்கன பற்றி நாம் செல்லக்கூடிய தலைப்பு எதிரும் புதிரும், எதிரும் புதிரும், எதிரும் புதிரும். என்ன மூணு தடவை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ப்ளஸ்ஸாக இருக்கிறவங்க மைனஸாக இருக்க மாட்டாங்க, மைனஸாக இருக்கிறவங்க ப்ளஸ்ஸாக இருக்க மாட்டாங்க, கொடையாக இருக்கிறவங்க கருமையாக இருக்க மாட்டாங்க, கருமையாக இருக்கிறவங்க கொடையாக இருக்க மாட்டாங்க, அன்பாக இருக்கிறவங்க கோவப்பட மாட்டாங்க, கோவப்படுறவங்க அன்பாக இருக்க மாட்டாங்க. இது ரெண்டும் கலந்த கலவையாக இருக்க முடியும்னா அது ஒரு விசித்திரம். காஞ்சி மகான் தொடரில் தினசரி நம்ம பெரியவருக்கும் அன்னதானத்துக்கும் உள்ள தொடர்பு, பெரியவருக்கும் வில்வத்துக்கும் உள்ள தொடர்பு, பெரியவருக்கும் பல பெரிய மனிதர்களுக்கும் உள்ள தொடர்பு, பெரியவர் இந்த மண்ணில் வேதம் தலைக்க சொன்ன செய்தி, பெரியவரை சந்தித்து வியந்த மாமனிதர்கள், பெரியவர் கடைபிடிக்க சொன்ன எளிமை, அவர் காட்டிய நன்னறி, இப்படி பல விஷயங்கள் பார்க்குறோம். ஆனால் பெரியவரை எதிரும் புதிருமா இருந்த ரெண்டு செய்திகளை உங்களுக்கு சொல்ல போகிறேன். சில பேர் வளர்ந்துட்டா வளைந்து கொடுக்க மாட்டாங்க. பத்து ரூபா பணத்துக்கு பதிலாக நம்ம பாக்கெட்லேயே ஆயிரம் ரூபா இருந்தால் கொஞ்சம் ஆ என்னன்னு கேட்போம். பணம், பதவி, புகழ், பெயர் இதெல்லாம் வரும்போது நம்ம தலை நாணல் மாதிரி அப்படி வளைந்து கொடுக்காது. அது நம்மளுடைய இயல்பு. ஆனால் இப்போ நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த மகாபெரியவர் எப்படி இருதுருவமாக இருந்து இந்த மண்ணுலகை ஆட்சி செய்தார்னு. பெரியவர் திண்டிவனம் பள்ளியில் படித்த போது அவரோட ஒரு அன்பர் படித்தார், ஒரு நண்பர். அவர் ஒரு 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 பால்ய வயது படிப்பு தான் மகாபெரியவர் படித்தார். அந்த திண்டிவனம் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பெரியவர் நெல்லிக்குப்பத்துக்கு போகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில். அதுக்கு ஏன் அங்கே போகிறார் அப்படின்னு சொன்னால், நெல்லிக்குப்பத்தில் ஒரு பூலோகநாதருங்கிற ஒரு பெரிய சிவன் கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அப்படி பெரியவர் நெல்லிக்குப்பம் போய் அந்த சிவன் ஆலயத்தில் சில செப்பனிட்டு சில வேலைகள் பார்த்து அப்படியே அங்கே புகழ்பெற்ற அந்த சர்க்கரை ஆலையினுடைய அந்த கெஸ்ட் ஹவுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய இடத்தினுடைய ஓரப்பகுதிகளில் தங்கிண்டு சில காரியங்களை செஞ்சின்னு இருந்தார். இது ஒரு பக்கம் அப்படியே வைங்க. இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு.
பெரியவருடைய பாலப்பருவத்தில் அவர் திண்டிவன ஸ்கூலில் படித்த போது ஸ்ரீ ராமாச்சாரியார் அப்படின்னு ஒருத்தர் அவரோட கூட படித்த வகுப்பு தோழர். அவர் இந்த நெல்லிக்குப்பம் அற்புதமான இந்த சுகர் ஃபேக்ட்ரியில், சர்க்கரை ஆலையில் ஒரு கணக்குத்துறையில் ஒரு பதவியில் வகிச்சுட்டு இருந்திருக்கார். அவர் பேர் என்ன? ராமாச்சாரியார். காலங்கள் உருண்டோடியது. இவர் பெரிய மடாதிபதி ஆயிட்டார். அவர் கணக்கு புள்ளியாக அந்த சர்க்கரை ஆலையில் வேலை பார்க்குறார். ஆனால் பெரியவர் வந்த செய்தி காட்டுத்தீயா ஊருக்கெல்லாம் பரவுறது. நெல்லிக்குப்பத்தில் ஒவ்வொரு தெருவுலையும் பெரிய பூஜை புனஸ்காரங்கள், கும்ப மரியாதைகள் இதெல்லாம் நடக்கிறது. ஒரு நாள் பெரியவர் என்ன பண்ணிட்டார், ஒரு தெருவுக்கு இன்னைக்கு விஜயம் சொல்கிற வரேன்ட்டார். எல்லாரும் ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. பெரியவா குளித்து ஸ்நானம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அந்த தெருவுக்கு வராமல் அடுத்த தெருவுக்கு போய் ஒரு வீட்டு வாசல்ல ராமா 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 ராமான்னு இருக்கார். எல்லாரும் ஓடி வந்திருக்கா. அந்த வீட்டுக்காரங்க கதவை திறந்துட்டு ஓடி வந்தால் கண்ணில் ஜலஞ்சலமாக வந்திருக்கு. யாருன்னா பெரியவருடைய பால்ய பருவத்தில் படித்த ராமாச்சாரியார். ஆனால் இவர் முற்றும் துறந்த முனிவர், ஞானி, ஐம்புலங்களையும் அடக்கி ஆளி காவி உடுத்தி கடமண்டலம் ஏந்திய ஒரு ஞான குரு. நட்பு எதுலையும் பற்று இருக்கப்படாதில்ல. இருந்தாலும் பெரியவா ஒத்த வார்த்தை சொன்னாராம். அவருக்கா மேனியெல்லாம் துடிக்குதான். சாதாரண ஒரு மனிதர், ஒரு கணக்கு புள்ள, இவர் ஒரு மடத்தினுடைய பீடாதிபதி, ஜெகன் புகழும் ஜெகத்குரு, தான் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறாரு. அந்த பால்ய பருவம் நினைவுக்கு வருதான். ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலாம் பெரியவா, ராமா உன்னைய பார்க்க வந்தேன், ராமா நலமா, ராமா நலமா, ராமா நலமா, ராமாச்சாரி நலமா அப்படின்னு நடந்தாராம். எல்லாரும் ராமாச்சாரியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாலாம். ஜெகன் புகழும் ஜெகத்குருவை தான் எல்லாரும் சொல்லுவா. அந்த ஜெகத்குருவே நட்பையும் பழசையும் மறக்காம சொல்றான்னா உங்க நட்பினுடைய மகோ உன்னதமும் அவருடைய எளிமையும் இறங்கி வரக்கூடிய அந்த சௌப அந்த என்ன சொல்றது, இந்த அவதாரம்னு சொல்வாள் ஒழிய மேலேந்து கீழே வர்றது. அப்படி இந்த அவதாரத்துல இந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னாரு. இதுக்கு அப்படியே நேர் எக்ஸ்ட்ரீமா ஒன்று நடந்தது. திருச்சி திருவானைக்காவல் பகுதியில பெரியவா முகாமிட்டிருக்கா. அங்கே ரயில்வே துறையில் வேலை பார்த்த ஒருத்தர் பெரியவருடைய பித்தர். அனுஷ பூஜை பண்ணுறது, அன்னதானங்கள் பண்ணுறது, தான தர்மங்கள் பண்ணுறது எல்லாம் பண்ணி பெரியவரை எழுந்தருள சொல்லி பாத பூஜை பல பேரை வர சொல்லிட்டார். எல்லாம் தடபுடலாக நடக்குது, தடபுடலாக நடக்குது. திடீர்னு ஒரு ரயில்வே ஆஃபீஸர் வர்றார். எல்லாரும் தள்ளுங்க தள்ளுங்கன்னார். தட்டு நிறைய பழத்தை வாங்கி வச்சு பெரியவர் அப்படி நெடுஞ்சாங்கடையாக விழுந்துட்டு அப்படி நிமிர்ந்து பார்த்துருக்கார் வெளிகளில். பெரியவர் ஒன்றுமே கண்டுக்காமல் நேராக உள்ளே போயிட்டார்.
கூப்பிட்டது ரயில்வே எம்ப்ளாயி வீடு, வந்தவர் ரயில்வே ஆஃபீஸர், தட்டு நிறைய பழத்தோடு வந்திருக்கார், எல்லாம் இருக்குது. எல்லாருக்கும் இந்த தர்ம சங்கடமான சூழல். ஒரு அரை மணி நேரம் கழித்து பெரியவர் வந்தோடனே அந்த ஆஃபீஸர் அப்படி பார்த்து தட்டை கொடுத்து எடுத்துன்னு போ அப்படின்னு சொன்னாராம். எல்லாருக்கும் சப்த நாடி அடங்கிடுதான். அந்த ஆஃபீஸர் அப்படியே கையை வாயில் பற்றி பெரியவா அப்படின்னாராம். இது எனக்கு வாங்கிட்டு வந்த பழம் இல்லையே, நேற்றுக்கு நீ ஏதோ ஒரு காரியத்தை முடிச்சு தரேன்னா அதுக்காக லஞ்சம் கொடுத்த பழம், அதை என்கிட்ட கொண்டு வந்து நீ கொடுத்துருக்க, உண்மைதானேன்னாரா. நெடுஞ்சாங்கடையா புருஷனும் பொண்டாட்டியும் விழுந்து பெரியவா மன்னிச்சுக்கோங்கன்னாராம். ஒத்த வார்த்தை சொன்னாராம், எனக்கு ஆடம்பரமாக ஆப்பிள் திராட்சை மாதுளை வரணும்னு அவசியம் இல்லை, ஒரே ஒரு அரைநெல்லிக்காயை வாங்கி அன்போடு கொடுத்தா கூட ஏற்றுப்பான். ஒரே ஒரு அரைநெல்லிக்காயோட வாங்கி அன்போடு கொடுத்தா ஏற்றுப்பான், அறந்தவறி கொண்டு வந்தால் ஏற்றுக்க மாட்டான். நட்புக்கு நாணல் மாதிரி ஒரு புரியாத புதிரா வளைஞ்சு கொடுக்கறதும், அறத்துக்கு புறம்பா நடந்தால் எதிர்த்து நிற்கிறதும் பெரியவாவுக்கு நிகர் பெரியவா தான். எதிரும் புதிரும் பெரியவா. இன்னொரு சமயத்தில் மீண்டும் சிந்திப்போம்.